GNANAKKAN NEWS channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்ந்த உறக்கத்திற்கான எட்டு உதவிக்குறிப்புகள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல உறக்கத்திற்கான உதவிக்குறிப்புகளில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது, ஒரே நேரத்திற்கு படுக்கணும், நம்ம அதே நேரத்துக்கு எந்திரிக்கணும். நம்மளோட தூங்க போகிற டைமை என்ன பண்ணணும்னா கரெக்டாக அதே டைமாக ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோன்னா நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஒரு நாளைக்கு வந்து எட்டு மணிக்கு படுக்க போகிறது இல்லையா, வேலை அதிகமாக இருக்குன்னா நம்ம பத்து மணிக்கு தூங்க போகிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒம்பது மணிக்கு ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, இந்த டைமுக்கு தான் நான் தூங்க போகிறேன்னா எப்போவுமே நம்ம என்ன பண்ணணும், அதே டைமை வந்து நம்மளுக்கு பழக்கப்படுத்தணும். என்ன வேலை இருந்தாலும் அந்த நேரத்துக்கு முன்னாடியே நம்ம முடிச்சுட்டு நம்ம தூக்கத்துக்கு உண்டான டைமை ஸ்பெண்ட் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தூக்கமும் நம்மளோட ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய முக்கிய பங்கு வகிக்குது. அதனால் நம்ம தூங்க போகிற டைமையும் எந்திரிக்கிற டைமும் ஃபிக்ஸ்டாக இருந்தாலே அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம தூக்க முறையில் கொண்டு வரும். அப்படி இல்லையா நம்ம என்ன பண்ணுவோம், மேக்ஸிமம் தூக்கம் வரல அப்படிங்கிறதுக்காக ஃபோன் பார்ப்போம். ஃபோனை வேற பெட்டுக்கு பக்கத்துலேயே வச்சு படுத்திருப்போம். எடுத்ததும் அந்த ஃபோனை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டே இருப்போம், இல்லை கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலான்னு யோசிப்போம். ஸோ அந்த மாதிரி பழக்கத்தை முற்றிலும் நாம் தவிர்க்கணும். இப்போ ஃபோன் ரொம்ப நேரம் பார்க்குறீங்கன்னா அதில் இருக்கிற ப்ளூ லைட் என்ன பண்ணும், நம்மளோட தூக்க சைக்கிளில் தூக்கத்தை உண்டாக்குற ஹார்மோன்ஸை வந்து கம்மி பண்ணும். அதனால் நம்மளுக்கு தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணுக்கும் நைட் டைமில் ஃபோன் பார்க்குறது ரொம்ப ஒரு கெடுதலான விஷயம்தான். இல்லை டிவி பார்க்க உக்காடுறோன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தூங்குவோம், இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தூங்குவோம், இதை பார்த்துட்டு போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டைமை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே இருப்போம். டைம்லேயும் அவ்வளோ கான்சன்ட்ரேஷனாக நம்ம இருக்க மாட்டோம். இதனால் என்ன ஆகும்னா நம்மளோட தூக்க பழக்கம் ஒரு நாளைக்கு முன்னாடியும் பின்னாடியும் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் தூக்கம் வரலினா அடுத்தது ஃபோன் தான் அப்படிங்கிற பழக்கத்தை ஃபஸ்ட்டு நம்ம மாற்றிடணும். மாற்றிட்டு நிம்மதியான ஒரு தூக்கம் வேணும்னா ஃபஸ்ட்டு நம்ம ரூமும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ நம்ம பாடிக்கு எயிட்டீன்லேருந்து ஒரு டுவெண்ட்டி டூ செல்சியஸ் டிகிரி குளிர்ச்சி இருக்குன்னா நம்ம நல்ல தூக்கம் வரும். ஸோ நம்ம ரூமையும் அந்த டிகிரி செல்சியஸில் நல்ல காற்றோட்டமாக வச்சுக்கணும். ஜன்னலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஸ்க்ரீன் வந்து வெளியில் இருக்கிற வெளிச்சம் உள்ளே படாத அளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு திக் கிளாத்தாக யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் லைட்டு போட்டு தூங்குற பழக்கத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரூம் ரொம்ப இருட்டாகவும் ரொம்ப அமைதியாகவும் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம போய் படுக்கிறோன்னா அது நமக்கு நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கும். ஸோ நம்ம ரூமோட மெயின்டெனன்ஸும் ரொம்ப முக்கியம். ரொம்ப நீட்டாகவும் எந்த ஒரு லைட் இல்லாமல் ரொம்ப சில்னஸோட நல்ல ஒரு காற்றோட்டம் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் படுத்ததும் தூங்கலாம். இல்லை எனக்கு அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன், அப்படி ட்ரை பண்ணாலும் என்னால் தூங்க முடியல அப்படின்னா மேபி நம்ம உல உணவு பழக்க வழக்கத்தில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம்.
மேக்ஸிமம் நம்ம குயிக்காக சாப்பிட்டு பழகணுங்க. நைட்டில் எட்டு மணிக்கு முன்னாடி சாப்பிட்றது வந்து நல்லது. ஏழு மணிக்கு முன்னாடி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்களாமா. அப்போது நம்மளால் தவிர்க்க ஏழு மணிக்கு சாப்பிட்டா எனக்கு பத்து மணிக்கு மறுபடியும் பசிக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு எட்டு மணிக்கு முன்னாடியாவது சாப்பிடுங்க. நேரமாக சாப்பிட்றேன் அப்படின்றதுக்காக நிறையவும் சாப்பிடக்கூடாது. நம்ம அளவாக தான் நைட்டில் எடுத்துக்கணும். ஏன்னா அதுக்கு அடுத்தது வந்து நம்ம பாடி ரெஸ்ட்டுக்கு தான் போக போகுது. நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய போகிறதில்ல. அதனால் நம்மளோட நைட் டின்னர் கண்டிப்பாக லைட்டாக தான் இருக்கணும். லைட்டாக சாப்பிட்டு எனக்கு பசிக்கும்னு யோசிக்கிறவங்க மேலே நீங்கள் ஒரு பழம், ஃப்ரூட்ஸ் ஏதாவது கூட சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நைட்டில் fried items, fast food items, இந்த ரோட் சைடில் கிடைக்கிற oil item, fish fry, chicken ரொம்ப ஹெவி மீலாக இல்லாமல் பார்த்துக்குங்க. ரொம்ப லைட் மீலாக இருந்துச்சுன்னா அது நம்ம ஸ்டொமக்கையும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு போய் படுத்தோம்னாலும் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும், தூங்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தூங்க போகிறோம்னு முடிவு பண்ணிட்டோம். டெய்லி இப்போ நான் ஒரு சர்டைன் டைமுக்கு தூங்க போகிறேன், ஃபார் எக்ஸாம்பிள் நைன் ஓ கிளாக் தூங்க போகிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எட்டு மணிக்கு முன்னாடியே உங்களோட ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, லேப்டாப் ஒர்க், இந்த மாதிரி ஸ்க்ரீனிங் டைம் எல்லாத்தையும் நீங்கள் ஷட் டவுன் பண்ணிடணுங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒன் ஹவர் நீங்கள் ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லை ஜென்டலாக வெளியில் ஒரு வாக் போயிட்டு வரலாம். இந்த மாதிரி உங்களோட மைண்டுக்கும் பாடிக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படுக்க போனீங்கன்னா ரொம்ப நல்லா தூக்கம் வரும். அதை விட்டுட்டு நீங்கள் படுக்க போய் பெட்டில் தூங்குறதுக்கு கண்ணு மூடுற வரையும் நான் மொபைலை கையில் கண்ணில் கையில் வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக தூக்கம் வராது. இதுக்காக என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்க்ரீனிங் டைமாவும் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். அப்புறம் ஒரு மெடிடேஷன் செய்யலாம். ரொம்ப நேரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணலாம், இல்லை ஆழ்ந்த மூச்சு பயிற்சி பண்ணலாம், இல்லை ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வெளியில் ஒரு வாக் போயிட்டு வரலாம். இந்த மாதிரி செய்கிறதுனாலையும் நமக்கு தூக்கம் வர்றதுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மதியம் இல்லை மாலை நேரத்துக்கு முன்னாடி காஃபி டீயை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதுவும் நம்மளோட தூக்கத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ண தான் செய்யும். இல்லைங்க என்னால் கண்டிப்பாக ஈவினிங் ஒரு டீ குடிச்சாகணும் அப்படின்னு பழக்கம் இருக்கிறவங்க ஒரு ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி டைம்லேயே டீ குடிச்சிருங்க. ஃபைவ் ஓ கிளாக் மேலே எந்த ஒரு காஃபி டீ பழக்கமும் வச்சுக்காதீங்க. இப்போ காஃபி டீ குடிக்கிறீங்க, எனக்கு குடிக்கணும்னு யோசிக்கிறவங்க நம்ம வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக ஒரு வெல்லம் சேர்த்து கூட நீங்கள் குடிக்கலாம். வெல்லம் வந்து நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தான். அந்த மாதிரி பொருட்களை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டீ காஃபியை ஏர்லியாக குடிக்கிறத ஸ்டாப் பண்ணுறதும் நம்ம தூக்கம் வர்றதுக்கு ஒரு நல்ல உதவிகரமாக இருக்கும்.
அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம எப்போவுமே காலையில் டைமில் எக்ஸசைஸ் பண்ணுவோம், அது நார்மல் தான். ஆனால் நல்லா தூக்கம் வரணும்னு நினைக்கிறவங்க ஈவினிங் டைம்லேயும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அது வந்து நம்ம பாடிக்கு டயர்ட் ஆகிற அளவுக்கு நமக்கு தூக்கமும் வரும் இல்லையா? குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது நீங்கள் எக்ஸசைஸ் ஈவினிங்கில் பண்ணுறீங்கன்னா நைட்டில் போய் படுத்ததும் உங்களுக்கு நல்ல ஒரு தூக்கம் வரும். நம்ம பாடிக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரெஸ்ட்டு தேவைப்படும். ஸோ நாமளும் படுத்ததும் தூங்கிடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெது வெதுன்னு ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி மீல் எடுத்தாலும் ஓகே தான். பட் ஹெவி மீலாக இல்லாமல் லைட் மீலாக சாப்பிட்டாலுமே வெது வெதுன்னு ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களோட டை டைஜஸ்டிவ்க்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கும் தூக்கம் நல்லா வரும். அதோடு சேர்த்து நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வார்ம்த் வாட்டர், வெது வெதுப்பான தண்ணியில் ஜென்டலாக ஒரு குளியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டை கொடுக்கும். நம்மளுக்கும் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் மைண்டு, படுத்து தூங்குறதுக்கும் நல்ல உதவிகரமாக இருக்கும். இப்போ எனக்கு உடற்பயிற்சி சாயந்தரம் டைமில் செய்ய முடியாதுங்க, காலையில் செய்கிறேங்கிறவங்க என்ன பண்ணுங்கள், அழகான ஒரு சுடுதண்ணியில் குளித்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் ஏதாவது கொஞ்சம் நேரம் மைல்டாக டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் நேரம் கேட்குறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். நீங்களும் ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. ஸோ படுத்ததும் நம்மளுக்கு வேறு எந்த தாட்டும் வராது, நம்மளுக்கு ஒரு நல்ல தூக்கம் வரும். இப்போ சொன்ன மாற்றங்களையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட அன்றாட பழக்க வழக்கத்தில் சேர்த்து பாருங்கள். தூக்கம் வருதான்னு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக தூக்கம் வரணும். அப்படி நான் இந்த மாதிரி எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு தூக்கம் வரல, டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்குன்னா நீங்கள் நல்ல ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணுறதும் ரொம்ப அவசியம். இதுவரை ஆழ்ந்த உறக்கம் வருவதற்குண்டான ஒரு சில குறிப்புகளை பார்த்தோம். மறுபடியும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.